நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சுத்த சவலையில் நல்ல குவாலிட்டியான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. இன்னும் 4 பல்லே முழுசாக முளைக்கலைங்க. 3வது பல் தான் வந்து உளுந்து முளைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் 4 பல்லு தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீட்டு போக்கில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கொம்பமைப்பு இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையுமே ஒரு மீடியமான பட்ஜெட் விலையில் ஒரு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் கண்டிப்பாக மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த மாடு இருக்கிற ப்ரீடுக்கு வந்து வேணால் கண்டிப்பாக நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு காலையில் ஒரு 6 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 5 லிட்டர் கறவை, ஒரு நாளைக்கு ஒரு 11 லிட்டர் கறவை வரைக்கும் ஆவரேஜாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. எப்படி 10லேருந்து 11 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு வந்து நான் தரத்தில் இருக்குதுங்க. நல்ல சைஸ் இருக்குது, நல்ல ப்ரீட் இருக்குது. இன்னும் கண்ணு போட 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்ணு போகிற டைம் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன கறக்கலாங்க, பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 44,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. தலையீத்தில் 4 பல்லில் சுத்த சவலையில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.